Welcome to Valkai Vazhikatti. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெட்ரோலை எப்படி சேவ் பண்ணலாம், அது எந்த டைமில் என்னென்ன பண்ணணும், ஸோ இது மூலம் நம்ம என்னென்ன பெட்ரோல் மூலம் எப்படி நல்லா சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நீ கண்ணன் பார்க்க போகலாம். ஓகே, கண்ணனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோலை எந்தெந்த டைமில் போடணும்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் போடுறப்ப எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் மார்னிங்கும் நைட்டு மட்டும் தான் போடணும். அதாவது சூரியன் டைமில், அது சூரியன் இருக்கும்போது மேக்ஸிமம் பெட்ரோல் போடவே கூடாது. ஏன்னா அந்த டைமில் போட்டிங்கன்னா பெட்ரோல் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப நிறைய பெட்ரோல் எவாப்ரேட் ஆகும். ஸோ இதனால உங்களுக்கு பா எம்எல்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அந்த ஹீட் ஆகும். அந்த வெக்கையில் நீங்கள் போடுறப்ப உங்கள் வண்டியை ஓப்பன் பண்ணால் ஆல்ரெடி அந்த ஹீட்டுக்கு எவாப்ரேட் ஆன பெட்ரோல் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே சட்டுன்னு வெளியே போயிடும். ஸோ இதே பகலில் நைட்டு ஈவினிங் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த அளவுக்கு சூரியன் இல்லாதப்போ உங்களுக்கு வந்து எவாப்ரேட்டர் வந்து கம்மியாகும். ஸோ பெட்ரோல் போடுறது நீங்கள் வந்து வெயிலில் இருக்க டைம் கண்டிப்பாக போடக்கூடாது. அடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டியை வண்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். என்னென்ன மெயின்டைன் பண்ணணும்? ஃபஸ்ட்டு வண்டியை முதல்ல பார்க்க வேண்டியது பெட் இதுதான் மைலேஜ் அதிகமாக கொடுக்குறது டயர் தான். டயர் வந்து நான் நிறைய பேர் வந்து அந்த பட்டனில் டயர் பட்டனில் தேஞ்சிருக்கும், இன்னொன்று ஏர் அடிக்க மாட்டாங்க. ஸோ மொதல் டயர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், அப்பப்போ செக்அப் பண்ணிக்கணும். ஏர் வாரத்தில் வீக்லி ஒன்ஸ் ஆர் டூஸாக கண்டிப்பாக ஏர் மெயின்டைன் கரெக்டாக அடிக்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே மேக்ஸிமம் நிறைய மைலேஜ் தரும். அடுத்து கிளச்சு கிளச்சு நம்ம ஆளுங்க பிடிச்சி பிடிச்சி ஓட்டுவாங்க. சிட்டிக்குள்ளே மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, அவுட்டர்லேயே போக பாருங்கள். அடுத்து ஏர் ஃபில்ட்ரு, நிறைய பேர் அந்த ஏர் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏர் ஃபில்டர் தான் நம்ம அந்த ஃபியூல் போடுறது லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். அடுத்து ஃபியூல் டேங்கில் ஏதாவது அடப்பு இருக்கா அப்பப்போ செக்அப் பண்ணிக்கணும், ஏன்னா விட்டு விட்டு போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்பு ஃபியூல் பம்பு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஃபியூல் பம்பு எப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் டேங்க் வந்து அரை லிட்டர் எப்போவுமே வண்டியில் எப்போவுமே வச்சுருக்கணும். ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக வச்சக்கூடாது. ஃபியூல் டேங்க் ஏன்னா ஃபியூல் பம்பு ஏன்னா இல்லை அடியாயிரும். நம்ம பெட்ரோல் இழுத்து இழுத்து போகும்போது அந்த எம்டியாக இருக்கும்போது ஃபியூல் பம்பு வந்து வேகமாக அடியாகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் மைலேஜும் கம்மியாகும். ஸோ வந்து அரை லிட்டர் டேங்க் எப்போவுமே மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபுல் டேங்க் ஃபில்அப் பண்ணலாமா கேட்டேன்னா மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபுல் டேங்கில் நீங்கள் ஃபில்அப் பண்ணனா அது கம்ப்ரஸ் அந்த ப்ரெஷருக்கு வேகமாக எவாப்ரேட் ஆகும். ஃபுல் டேங்க் எப்போ நம்ம போடலாம்? நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, கண்டிப்பாக அந்த ஃபியூல் காலியாகும் அப்படின்னா நீங்கள் வேகமாக போடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் டேங்க் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் வண்டி வந்து ஹீட் எப்பவுமே ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம ஓட்டினாலும் சரி ஓட்டாமல் இருந்தாலும் சரி, நம்ம சுற்றி உள்ள என்வாயர்மெண்ட்டுக்கு அந்த அந்த நம்ம வெப்பத்துக்கு, அதாவது சூரியனோட ரேஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகி உங்களே அறியாமல் எங்கிட்ட லீக்கேஜ் ஆகும். அந்த எவாப்ரேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபுல் டேங்க் போடாதீங்க, அரை டேங்க் போடுங்க. எப்போ நீங்கள் லாங் டிரைவ் போடுறீங்க கண்டிப்பாக போட்டு போடலாம். ஏன்னா நீங்கள் அதை எப்படினாலும் அந்த டைமில் நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு சேஃப்டி. இன்னொன்று அது வேகமாக கரைஞ்சிரும் உங்களை வந்து. அதனால நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது கண்டிப்பாக ஃபுல் ஃபியூல் டேங்க் ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்பீடு, நம்ம ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஸ்பீட் போடக்கூடாது. நம்ம வண்டியில் மேக்ஸ் மென்ஷன் பண்ணிப்பாங்க, அந்த அதாவது க்ரீனில் போட்டிருப்பாங்க, அதுதான் எக்கனோ எக்கனாமிக் ஸ்பீடுன்னு போட்டிருப்பாங்க. அதாவது நம்ம இந்த ஸ்பீடில் போனாலே மேக்ஸிமம் வந்து நல்ல மைலேஜ் தரும். இப்போ நா நாற்பது மேக்ஸிமம் நாற்பதுக்கு மேலே போக சொல்லுவாங்க, நாற்பது டு அறுபது. ஸோ இந்த இந்த ஸ்பீடை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலும் நல்ல மைலேஜ் தரும். நாற்பது கீழே போகக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் போகக்கூடாது, ரொம்ப வேகமாகவும் போகக்கூடாது. ஸோ ரொம்ப வேகமாக போனாலும் பெட்ரோல் நல்லா குடிக்கும், ஸ்லோவாக போனீங்கன்னா நிறைய பெட்ரோல் குடிக்கும். ஓகே, இந்த நாற்பது டு அறுபது மே மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தா பெட்ரோலில் ரெண்டு குவாலிட்டி உண்டு. ப்ரீமியம் குவாலிட்டி பெட்ரோல்பாங்க. அதாவது நம்ம நார்மல் பெட்ரோலோட கொஞ்சம் ஒரு ஒரு மூணு ரூபா கூட இருக்கும், மூணு ரூபா நாலு ரூபா கூட இருக்கும். ஸோ அந்த பெட்ரோல் போட்டாலேயே உங்களுக்கு அஞ்சு மைலேஜ் தருன்றாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கூட மூணு ரூபா நாலு ரூபா போடுறது தப்பே இல்லை.
அந்த ப்ரீமியம் குவாலிட்டி பெட்ரோல் போடுறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து காஸ்ட்டு, அதாவது நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நூறுரூவாய்க்கு போடுவோம், இரநூறுவாய்க்கு போடுவோம், ஐநூறுரூவாய்க்கு போடுவோம் தான் சொல்லுவோம். லிட்டரு கணக்காக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த லிட்டரு கணக்காக சொல்கிறாங்க. பட் அந்த டேங்க்கில் வந்து நிறைய பல்கில் ஏமாத்துறாங்க. ஸோ நம்ம வந்து லிட்டரு சொல்லுங்கள், பைசா கணக்கில் ஜிபேயில் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து நூறுரூவாய்க்கு சொல்லிட்டு நூறுரூவா நீட்டுவீங்க. பட் ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து கம்மியாக போடுவாங்க. ஒரு லிட்டருன்றது போடுறது வேறு, நூறுரூவான்றது அவங்க அந்த மிஷின் வந்து கனெக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்க அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு லிட்டருன்னு போடுறப்ப அது கம்பல்சரி அந்த ஒரு லிட்டரு அதில் கண்டிப்பாக வந்து ஆகும். ஸோ அந்த காசுக்கு நீங்கள் பே பண்ணுங்கள். இது மூலமே நீங்கள் உங்களுக்கு நிறைய சேவ் பண்ணலாம். ஓகே ஓகே இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.